நமக்கு வந்து பெரிய சம்பளத்தை அவர் வாங்கி தரல, தனக்கு மட்டுமே வாங்கிக்கிறாரு. இது அவங்களுக்குள்ள மனக்குமுறலை உண்டாக்கிடுச்சு. இந்த மாதிரி விஷயத்தை வந்து விவேக் ஒரு நாளும் செய்ததில்லை. இப்போ வடிவேலுக்கு வந்து பெரிய அளவில் படிப்பு கிடையாது. அப்போ சிங்கமுத்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு சட்டப்பூர்வமாக உரிய ஆவணங்கள் இல்லாத ஒரு இடத்த வாங்கிக்கிறது மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த காசை அவர் எடுத்துக்கிட்டார். அது யாருன்னு பார்த்தா வடிவேலு. இந்த ஃப்ரேம்குள்ளே வரக்கூடாதுங்கிற பேசிக் கூட தெரியாத ஒரு காலகட்டம் அவருக்கு இருந்திருக்கு. அப்போ பிசி ஸ்ரீராமுக்கு பயங்கரமாக கோவம், இடியட் நான்சென்ஸ் கண்ட்ரி ஃப்ரூட்டும் பயங்கரமாக திட்டுவாப்புல வர வளர்ந்துட்டார் பெரிய ஆளா. அப்போ பிசி சாரை கூப்பிட்டு பிசி ஸ்ரீராம் மிரட்டியிருக்காப்புல, நாங்கள் உருவாக்கினால் தானே வடிவேலு, எங்களுக்கான விஷயத்தை வந்து நீங்கள் கொடுக்கலன்னா என்ன, நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணிட்டாரு. அவர் பட நிறுவனங்களோட பல பேரோட சங்கரோட முரண்பாடு, சிம்பு தேவனோட சண்டை, அப்படி நிறையா பிரச்சனைகள் அவருக்கு இருக்குது. கவுண்டமணி காமெடி சீன் பண்ணுற அதே படத்தில் ஹீரோவாக நடிக்கிற சத்யராஜ் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? பத்து லட்ச ரூபா. காமெடி சம்பளம் முப்பது லட்ச ரூபா.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் மற்றும் திரைப்பட விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார். காமெடி நடிகரில் நல்லாவே தெரியும் நமக்கு, கவுண்டமணியும் சந்திகளும் ஒரு நல்ல பேரா தமிழ் திரையுலகில் பயணிச்சிருந்தாங்க. அதே போல் வைகை புயல் வடிவேலும் சரி சிங்கமுத்தும் சரி நல்ல பேராக பயணிச்சிருந்தாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் என்ன திடீர்னு ஒரு பிரச்சனை? இன்னைக்கு வடிவேலு அவர்கள் சிங்கமுத்துக்கிட்ட ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வாங்கணும்னு ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. என்ன சார் நடக்குது?
வடிவேல் அவர்கள் வந்து தொடக்கத்தில் ராஜ்கிரணால் அறிமுகப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் ராஜ்கிரண் ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் பாயாக இருந்துக்கிட்டு அவர் படங்களில் மட்டுமே அவர் நடித்து சின்ன சின்ன வேடங்களில் வர்றார். அவர் பல வருடங்கள் சினிமாவுக்கு அவர் முயற்சி செய்த போதும் அவருக்கு வந்து கனவு கைகூடாதப்ப ராஜ்கிரண் தான் முதல் வாய்ப்பு தர்றார். அந்த காலகட்டத்தில் இருந்து வடிவேல் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா காமெடி சீனுக்கு நடிக்கிறது, ஒரு படத்துக்கே அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, அல்லது கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச பின்னாடி ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிற ஒரு சூழல் வளருது அவருக்கு. அப்போ வெளியில் போய் வந்து என்ன பண்ணுறாரு, தேவர் மகன் மாதிரி படங்களில் வெளியில் போய் நடிக்க போகிறாரு. அப்புறம் வந்து சின்ன கவுண்டர் மாதிரி படங்களில் நடிக்கிறாரு. இப்படி நடித்து படிப்படியாக வளர்ந்து ஒரு காமெடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அவர் உயர்றார். இந்த காமெடியை கிரியேட் பண்ணி எழுதக்கூடிய ரைட்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல, காமெடி டீம் இருக்குது. அவங்க வந்து பேசி பேசி டிஸ்கஸ் பண்ணி அந்த காமெடிக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பேசி வந்து கிரியேட் பண்ணுவாங்க. வடிவேலும் அதில் சூப்பராசின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவர். அவருக்கும் கிரியேட்டிவ் சென்ஸ் உள்ளவர். வடிவேலும் சாதாரண ஆள் கிடையாது, அவர் நல்ல கிரியேட்டர். அவர் நிறைய பார்த்த வாழ்க்கை, அவர் கூட நான் கூட அவரோட ஒரு கதை விவாதங்களில் பணியாற்றிய அனுபவம் எனக்கு இருக்குது. ஒரு கதை டிஸ்கஷனில் நானும் ஒரு இயக்குனரும் தினசரி மாலை பொழுதில் வடபழனியில் இருக்கக்கூடிய அந்த கிரீன் பார்க்குங்கிற அந்த நட்சத்திர விடுதியில் ஒரு மாலை நேரத்தில் நான் சில ஒரு இயக்குனர்கள்லாம் சேர்ந்து ஒரு தினசரி கதை பேசுகிறதுக்காக கூடுவோம். அப்போ நிறைய கிரியேட்டிவாக சீன் சொல்லுவார். அப்போ நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், இந்த ஊர் ஊராக போய் அடி வாங்கிட்டு வர்றது மாதிரிலாம் சீனில் நடிப்பார் இல்லையா, அது வந்து அடி வாங்கிட்டு வந்து வெளில வந்து வீரமாக பேசுவாப்புல. அந்த மாதிரி சீன்லாம் இது எங்கே இருந்துங்க எடுத்தீங்க, இது எப்படி உங்களுக்கு கிரியேட் ஆச்சு அப்படின்னு அவர்கிட்ட வடிவேல்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், என்னோட மச்சினை ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து எங்கேயுமே உருப்படி அந்த வேலைக்கு ஒழுங்காக போக மாட்டான், சரக்கை போட்டு வந்து எங்கேயாவது ஊரில் போய் வம்பு இழுத்துட்டு வந்துடுவான், அடிச்சுட்டு வந்துடுவான், பல இடங்களில் போய் அடி வாங்கிட்டு தான் வருவான். ஆனால் வந்து அவன் அந்த தகவல் ஊருக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஆள் வந்தவொடனே சொல்லுவான், போன இடத்துல நான் வெளுத்துட்டேன் அவனை அப்படின்னு சொல்லுவான். தன்னுடைய இதை மறைக்கிறதுக்காக வேண்டி அந்த மாதிரி சொல்லுவாப்புல. அந்த கேரக்டரை வந்து நான் அப்படியே க்ரியேட் பண்ணி வந்து இந்த மாதிரி நடித்தேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவர் அவர் கிரியேட் பண்ணக்கூடிய டீம் வந்து பல பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருவரில் முக்கியமானவர் வந்து சிங்கம். அப்போ என்ன ஆகுதுன்னா வடிவேலுடைய ரேஞ்சு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு கால் ஷீட்டுங்கிறது பத்து கோடி ரூபா வரைக்கும் உயருது. எப்படி பத்தாயிரத்தில் தொடங்கின திரை வாழ்க்கை பத்து கோடி ரூபா வரைக்கும் உயருது. அவர் என்ன செய்யறாருன்னா பத்து கோடி ரூபா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபானா பத்து நாளைக்கு நடிச்சாருன்னா ஒரு கோடி ரூபா. அப்போ கதாநாயகன் சம்பளத்தையே தாண்டிய ஒரு சம்பளத்தை அவர் பெற்றார். எப்பொழுதுமே காமெடியன்களுடைய விஷயம் எப்படி இருக்கும்னா, நாகேஷ் நடிக்கிற காலத்திலேயே ஒரே நேரத்தில் வந்து சிவாஜி படம், எம்ஜிஆர் படம், ஜெய்சங்கர் படம்னு பல ஹீரோக்கள் படங்களில் நாகேஷ் நடிப்பார். டே அண்ட் நைட்டாக நடிப்பார். அவர் கால் ஷீட்டே கிடைக்காது. எம்ஜிஆர் டேட் கூட கிடைச்சாலும் நாகேஷ் டேட் கிடைக்காதுங்கிற அளவுக்கு பிஸியாக இருந்திருக்கிறாரு. காமெடி ஆர்டிஸ்ட்டுக்கு அப்படி ஒரு கிராக்கி எப்பவுமே உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்டமணி வந்து காமெடியில் உச்சபட்சமாக கொடிகட்டி பறந்தப்ப கவுண்டமணி காமெடி சீன் பண்ணுற அதே படத்தில் ஹீரோவாக நடிக்கிற சத்யராஜ் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? பத்து லட்ச ரூபா. காமெடி சம்பளம் முப்பது லட்ச ரூபா. நம்ப முடியுது அது உங்களால்? கவுண்டமணிக்கு அவ்வளோ வேல்யூ. கவுண்டமணி இருந்தால் அந்த படம் ஓடுங்கிற ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அதாவது இளையராஜா இசையும் கவுண்டமணியோடைய காமெடி இருந்துருச்சுன்னா அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஹீரோ ஹீரோயின்லாம் சும்மா பேருக்கு அவங்கெல்லாம் வந்துட்டு போனால் போதும் அப்படிங்கிறதா. நீங்கள் ராமராஜனுடைய படங்கள்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜா சாங் சூப்பராக இருக்கும், கவுண்டமணி ஜோக்கு கரெக்டாக இருக்கும். அப்படிதான், அவ்வளோதான். இப்படி கரகாட்டக்கார மாதிரி படங்கள் எத்தனையோ படங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி பல படங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அதே மாதிரி தான் வடிவேலு. வடிவேலுக்கு வந்து ஒரு புகழின் உச்சிக்கு போகிறாரு. அப்போ இந்த பத்தாயிரம் ரூபா மாதம் சம்பளம் வாங்கிக்கிட்டு காமெடி எழுதி கொடுத்தாங்க இல்லை, அவங்க சம்பளம் அப்படியே இருக்குது. அவங்க அதிகபட்சமாக அந்த டீமில் நடிக்கிறவங்க கூட நடிக்கிற சக நகைச்சுவை நடிகர்களாக இருக்காங்கல்ல, அந்த ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் டே பேமெண்ட்டு பத்தாயிரம் தான். ஆனால் அதே படத்தில் இவங்க கூட சேர்ந்து நடிக்கிற வடிவேலுக்கு பத்து கோடி ரூபா சம்பளம். இந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு பாருங்க, இது அவங்களுக்குள்ள மனக்குமுறலை உண்டாக்கிடுச்சு. நமக்கு வந்து பெரிய சம்பளத்தை அவர் வாங்கி தரல, தனக்கு மட்டுமே வாங்கிக்கிறாரு அப்படிங்கிறப்ப வடிவேலுக்கு வந்து பெரிய அளவில் படிப்பு கிடையாது. பல இந்த காசையெல்லாம் சொத்தாக வாங்குறதுக்கு சிங்கமுத்துட்ட தான் கொடுத்து டீல் பண்ணுவாப்புல. அப்போ சிங்கமுத்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு சட்டப்பூர்வமாக உரிய ஆவணங்கள் இல்லாத ஒரு இடத்த வாங்கிக்கிறது மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த காசை அவர் எடுத்துக்கிட்டார், ஆட்டையை போட்டார். அதையே ஒரு ஜோக்காக ஒரு சீனாவே எழுதி என் கிணத்தை ஆட்டையை போட்டாங்கன்னு ஒரு சீன் இருக்குல்ல, அதை எழுதியும் கொடுத்துருக்காரு ஒரு காமெடி சீனா.
ம்
இதில் ரெண்டு பேருக்குள்ள உரசலான உடனே அவர் அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த admk போய் அவர் சேர, இவர் அந்த டைம் திமுக பக்கம் போய் சேர, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகக்குள்ளே போய் உன்னை தொலைச்சு போடுவான்ட்டான்னு மிரட்டிட்டார். இதுதான் அவங்களுக்குள்ள நடந்தது. வடிவேலுடைய மறுபக்கம்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை சக கலைஞர்களுக்கு எதுவும் கொடுக்கலை பண்ணலைங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஒரு யூடியூப் சேனலில் பேசி அவருடைய அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிட்டார். எனக்கு வந்து பொது வெளியில் ஒரு நன்மதிப்பு இருக்குது, இந்த நன்மதிப்பை கெடுக்கும் விதமாக சிங்கமுத்து பேசுனதுனால நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வக்கீல் நோட்டீஸ் விட்டு மான நஷ்ட வழக்கு போட்டு ஒரு அஞ்சு கோடி ரூபா கேட்குறாரு. இதுக்கெல்லாம் அடிப்படை பிரச்சனை என்னன்னா பங்காளி சண்டை தான். உரிய ஊதியத்தை கொடுக்கல, எனக்கு உரிய இது கொடுக்கல. சினிமாவை பொறுத்தவரையில் என்னென்னா, ஒரு படத்தில் வந்து இரநூறு நூறு கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஹீரோவும் இருப்பான், ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா பேட்டா வாங்குறவனும் அதிலே இருப்பான். ரெண்டு பேரும் சினி ஃபீல்டில் தான் இருப்பான். உலகத்தில் இவ்வளவு ஏற்றத்தாழ்வு கொண்டு இருக்கக்கூடிய தொழிலுங்கிறது வேறு எங்கேயுமே கிடையாது. அப்போ எல்லாருக்கும் வந்து வயிறு ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஒரு சா வயிறு தான், எல்லாருக்குமான தேவைகள் இருக்குது, எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது. அப்போ ஒருவரே வந்து சம்பாதிப்பது, ஒருவரே வந்து அதிகபட்ச உச்சபட்ச வெற்றிகளை அனுபவிப்பது, மற்றவர்களெல்லாம் அந்த வேடிக்கை பார்க்கிறதுங்கிற ஒரு நிலைமை வருகிற போது இது மாதிரியான சிக்கல்களும் சேர்ந்து வருகிறது. இந்த மாதிரி விஷயத்தை வந்து விவேக் ஒரு நாளும் செய்ததில்லை. விவேக் வந்து சக நடிகர்களை ரொம்ப நல்ல விதமாக பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு சைக்காலஜி இருக்குது. எல்லாருமே கொடுக்கக்கூடிய கொடை வள்ளலாக மாற மாட்டாங்க. ஆனால் சினிமாவில் இருந்து தான் கொடுக்குறாங்க. அவங்க ஒன்றும் சொத்தை எழுதி வைக்கல யாருக்கும். தனக்கு கிடைத்த
இந்த கூட நடிக்கிற நடிகர்கள்லாம், துணை நடிகர்கள்லாம் யார் சார் இந்த பணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, சம்பளத்தை?
அது எப்படின்னா வடிவேலுடைய டீமாக மாறிடும் ஃபிக்ஸ். அதாவது அவங்க ஃபிக்ஸ்.
இப்போ வடிவேலோட காமெடி எப்படி எடுத்தீங்கன்னா ஒரு டீமாக தான் செயல்படுறாங்க. அதாவது இந்த இந்த டீமை வழி நடத்துறது வடிவேலுவா இல்லை ப்ரொடக்ஷனில் இருக்கிற டைரக்டருங்களா?
அதாவது எப்போவுமே காமெடி சீனை பொறுத்தவரையில் வளர்ந்து வரக்கூடிய சூழலில் வந்து காமெடியன் வந்து டைரக்டர் கண்ட்ரோலில் இருப்பான். பெரிய அளவில் வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, காமெடியன் வந்து டைரக்டர் கண்ட்ரோல் கிடையாது. அவங்க தனி ட்ராக் மாதிரி வச்சு அந்த காமெடி சீனை வடிவேலே டைரக்ட் பண்ணுவார். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். தேவர் மகன் படம் ஷூட் நடக்கும்போது பிசி ஸ்ரீராம் தான் கேமராமேன். பிசி ஸ்ரீராம் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஃபோக்கஸ் பண்ணி அந்த எல்லாம் வந்து கேமரா அப்படி ஷார்ட்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரேம்லாம் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கேமரான்னு சொன்னோன்னா ஆரம்பிப்பாங்க இல்லையா, அப்போ ஒரு ஆள் குறுக்க போயிடுவார். ஷூட்டிங் வேடிக்கை பார்க்குற ஆளாக இருந்தாலும் அந்த சீனில் வந்து நடிக்காத ஆளாக இருந்தால் வேடிக்கை பார்க்கணும்னு விரும்புனா கேமராவுக்கு பின்னாடி இருந்து வேடிக்கை பார்க்கலாம், கேமராவுக்கு முன்னாடி யாரும் போகக்கூடாது. ஆனால் எப்போ வந்து ஸ்டார்ட் கேமரா சொன்னாலும் ஒரு ஆள் வந்து தூரத்தில் கிராஸ் ஆகிடும். அது யாருன்னு பார்த்தா வடிவேல். இந்த ஃப்ரேம்குள்ளே வரக்கூடாதுங்கிற பேசிக் கூட தெரியாத ஒரு காலகட்டம் அவருக்கு இருந்திருக்கு. அப்போ பிசி ஸ்ரீராமுக்கு பயங்கரமாக கோவம், டியட் நான்சென்ஸ் கண்ட்ரி ஃப்ரூட்டும் பயங்கரமாக திட்டுவாப்புல வர. இப்படி இருந்த வடிவேலு பின்னால் பெரிய காமெடியில் வந்து சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கி பெரிய ஆர்டிஸ்ட் ஆன பின்னாடி வளர்ந்துட்டார் பெரிய ஆளாக. மறுபடியும் ஒரு படத்தில் கேமராமேனாக பிசி ஸ்ரீராம் வர்றாரு. அப்போ பிசி சாரை கூப்பிட்டு வடிவேலு சொல்கிறாரு, பிசி சார் நான் வந்து இந்த மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருக்கோம், கேமராவை நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஒரு வைடு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு மிட்டு வச்சுக்கோங்க, ஒரு ட்ராலி ஷாட்டு, நான் சொல்கிற ஷாட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், ஆ எதுவும் யோசிக்க தேவையில்லை, நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு, அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னாராம்.
புரியுது.
இந்த சக்கரம் சுழலுதும்பாங்கல்ல, ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியில் ஒரு நாள் ஓடத்தில் ஓடத்தில் ஏறுன்ற மாதிரி பிசிசியில் மிரட்டியிருக்காப்புல.
ம்.
அந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சி வந்து அபாரமான ஒரு வளர்ச்சி. ஆனால் சக கலைஞர்களை வந்து கவனித்துக் கொள்வதில் அவர் கொஞ்சம் அக்கறை செலுத்தலை அப்படிங்கிற கோபம் வந்து மற்ற கலைஞர்களுக்கு இருக்குது. அதை வந்து சிங்கமுத்து வந்து பழி தீர்த்துட்டாரு சொத்து வாங்குற விஷயத்தில் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
சமீப காலமாகவே வடிவேலு கூட பயணித்தவங்கெல்லாம் இது போல் ஒரு குற்றத்தை குற்றத்தை தான் சுமத்துறாங்க.
நிறையா வீடியோக்கள் வெளியிடுறாங்க.
ஏன் இதை வந்து அந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் இருப்பாங்க இல்லையா, அவங்க தானே இவங்களுக்கான சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி வழிபடுத்தணும்.
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதை தீர்மானிக்கிறது வந்து ப்ரொடியூசர்ஸ் கிடையாது. இவரோட டீமுக்கான ஆட்களை வந்து இவரே தீர்மானிப்பார். அவர் கூட யார் நடிக்கிறது, யார் எந்த காமெடியை நடிக்கிறது. இப்போ ரெண்டு மூணு பேர் நடிப்பாங்க. இப்போ சாரப்பாம்பு சுப்புராஜன் ஒருத்தர் நடிப்பார், ஒரு பல பேர் நடிப்பாங்க அந்த மாதிரி கூட அவங்க அதெல்லாம் அவங்களோட டீமு. அதை வந்து வடிவேல் தான் ஃபிக்ஸ் பண்ணுவார் அவங்க. அதனால் காமெடி சீனை யார் எழுதும் போது அவங்க யார் நடித்தா நல்லா வரும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதில் வந்து சம்பள பிரச்சனைகள் வந்து நமக்கு நியாயமாக வழங்கப்படலை அப்படிங்கிற கோபம் கொண்டவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு அதிருப்தி கருத்தை வெளியிட்டாங்க. அதில் வந்து எக்ஸ்ட்ரீமாக போய் நாங்கள் உருவாக்கினால் தானே வடிவேலு, எங்களுக்கான விஷயத்தை வந்து நீ கொடுக்கலன்னா என்ன நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பண்ணிட்டாரு அப்படிங்கிறது அவங்க தரப்புக்கான குற்றச்சாட்டு.
இது போன்ற பெரிய திரைகளை மக்களை மகிழ்விக்கிற வடிவேலு நிஜ வாழ்க்கையோட பயணம் எப்படி சார்?
நிஜ வாழ்க்கையில் ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர், நல்ல மனிதர் அவர். எப்பொழுதுமே என்னென்னா எல்லாருக்கும் எல்லா குணங்களும் வாய்க்கிறது கிடையாது. ரொம்ப ஒரு சாதாரண, அதாவது அவர் பட நிறுவனங்களோட பல பேரோட சங்கரோட முரண்பாடு, சிம்பு தேவனோட சண்டை, அப்படி நிறையா பிரச்சனைகள் அவருக்கு இருக்குது. எப்போவுமே என்ன ஆகுதுன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கிறவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக கன்வெர்ட் ஆவாங்க. சில பேர் ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து உயர்வு மனப்பான்மையாக மாறும்போது அதை வந்து சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு உளவியல் சிக்கல் மாதிரி நிறைய சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமாக வந்து அது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதுக்குள்ளே இருக்குது. அதனால் வடிவேலுங்கிறது, அதாவது ஒரு மனிதன் வந்து எல்லா மனிதனுக்குமான நல்லவன் அப்படின்னு ஒரு மனிதன் உலகத்தில் கிடையாது. அத்தனை பேருக்கும் நல்லவனாய் ஆண்டவன் கூட இருக்க முடியாதுன்னு கண்ணதாசன் கவிதை இருக்குது. அதனால் அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரோடு நட்பு கொள்கிறவர்களுக்கு அவர் நல்லவர். மற்றவர்களுக்கு வேற ஒரு சிக்கலான இந்த மாதிரியான நமக்கு உரிய இது கொடுக்கல அப்படிங்கிற கோபம் கொண்டவர்களும் இருக்கிறாங்க. அதனால் நல்லவரா கெட்டவராங்கிற இடத்துல அல்ல, எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது தான்.
இல்லை, நான் இதை ஏன் நான் கேட்டேன்னா, சோஷியல் மீடியாவில் வடிவேலோட படத்தை போட்டுட்டு துரோகி அப்படின்ட்டு குறிப்பிட்டு பேசுகிறாங்க. ஒரு சில பேரோட படம்லாம் போட்டுட்டு யார் இதில் துரோகி அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அவங்க எதை சித்தரிக்கிறாங்கன்னா விஜயகாந்தை பற்றி சித்தரிக்கிறாங்க. விஜயகாந்த் மறைவு கூட வந்து பார்க்கல, அவர் பெரிய துரோகி அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அப்படி அப்படி கிடையாது.
எதனால் அந்த வார்த்தையை அவர் வாங்குறாரு?
துரோகிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது.
அவர் வந்து வடிவேலு வந்து அவரோட ஆஃபீஸ் இருக்கிற இடமும் விஜயகாந்துக்கான அந்த இடமும் பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சு. கார் பார்க்கிங் நிறுத்துறதுல ஏற்பட்ட ஒரு தகராறில் ஒரு வாய் முற்றிய ஒரு பேச்சு தான் அது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, கடந்து போகிற ஒரு விஷயந்தான். அதில் ஏற்பட்ட தகராறு வந்து அவங்களுக்கு வந்து கோபம் ஏற்பட்டுருச்சு. அது கூட ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கூடுதல் குறைவாக பேசிக்கிட்டு, அது கூட நேரடியாக விஜயகாந்துக்கும் வடிவேலுக்குமான தகராறு கிடையாது. அவங்களோட விஜயகாந்தோடைய உறவினர் ஒருத்தர் இறந்து போகும்போது கார் பார்க்கிங்கில் இவர் உள்ளே வர்றாரு. அப்போ க உள்ளே வீட்டுக்குள்ளே போக முடியல, வண்டி நிறுத்த முடியல. இது கேப்டனுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னவங்க என்ன பெரிய கேப்டன் அப்படின்னு சொல்லி கோபத்தில் திட்டுறாரு. அப்படித்தான் நடந்துச்சே தவிர அது ஒரு எதேச்சையான ஒன்று தான். அதை ஒரு வன்மமாக மாற்றக்கூடிய அளவிற்கு பின்னாடி வந்து எப்போ மாறுச்சு அப்படின்னா, அவர் திமுக தேர்தல் பிரச்சாரத்தில் போய் கமெண்ட் அடிக்க போய் அது வந்து கப்பலை தண்ணிக்கு தண்ணியில் கப்பலை ஓட்டுறவன் தான்டா கேப்டன், தண்ணியிலே இருக்கிறவன் கேப்டனாடா அப்படின்லாம் பேசினதுனால அதுக்கு ஒரு சங்கடங்களை உருவாக்கிருச்சு. அது வந்து என்னென்னா, அவருடைய இறப்புக்கு ஒரு வேளை அவர் போயிருந்தார்னா அது ஏதாவது ஒரு சலசலப்புக்குரியதாக மாறி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஒரு காரணம். யாருடைய இறப்புக்குமே வந்து வடிவேல் போகிறது கிடையாது. விவேக் இறந்தது கூட அவர் வரல. அது காரணம் கொரோனாவை காரணமாக சொன்னார். அவர் பெரும்பகுதி வந்து தனிமை விரும்பியா ஊரில் தான் இருக்கார், பெரும்பாலும் மதுரையில் தான் இருக்கார்.
இல்லை, இவரோட வளர்ச்சிக்கு பெருசாக பேசப்படுற பங்கு வகிக்கிற ஆளுமைகளாக கூடவே இவர் ஒத்துழைக்கலை அப்படின்றார்.
அதாவது இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை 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 சினிமாவில் வந்து எப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் உதவி பண்ணியிருப்பாங்க.
குறிப்பாக ராஜ்கிரண்.
அவருடைய திறமையில தான் ஒருத்தர் முன்னுக்கு வருவார். ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில் உதவி பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது சினிமாவில் சாத்தியம் இல்லை. அப்படி பார்த்தா வந்து யாரும் யாருக்குமே சொல்லவே முடியாது. ஒரு படத்தில் ஒருத்தர் தொடங்கி வைக்கிறாரு, ஒரு முதல் படத்தில் ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்குறாருங்கிறதுக்காக அவர் ஐம்பதாவது படம் வரைக்கும் அவரையே நினச்சிக்கிட்டு இருக்கணுங்கிறதுலாம் நம்ம இப்போ ஸ்கூலில் படிக்கிறோம், நம்ம என்ன மொதல் வகுப்பு சொல்லிக் கொடுத்த ஆனா சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை நினச்சிக்கிட்டே இருக்கோம் டெய்லியே, அப்படி கிடையாது. அது அவரோட டியூட்டி அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி தான் இதுவும். சினிமாவில் அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் அவருடைய தனித்திறமையில தான் முன்னுக்கு வர்றாங்க. சினிமாவில் இப்போ ஒரு பத்து வருஷம் காமெடியிலே அவர் இல்லை, ஒரு எல்லாரும் போய் அவரை வந்து நடிக்க வைக்க சொல்லி கூப்பிட்டாங்களா? நான் அப்படி கிடையாது. அதுக்கு பல காரணம். அது கூட ஆக்சுவலாக இவர் பண்ண அடாவடியில் அவர் நிறையா சம்பளம் கேட்குறாரு, நிறையா நாள் எடுக்கிறாருங்கிற கோபத்தில் ப்ரொடியூசர் சைடு இருக்க பிரச்சனையில் தான் அவரை புறக்கணிச்சாங்க. அந்த பழியை தூக்கி ஜெயலலிதா கா காரணம்னு சொல்லிட்டாங்க. ஜெயலலிதா உண்மையான காரணம் கிடையாது. ஜெயலலிதா வந்து வடிவேலு வளர்ச்சியை பாதிக்கிறதுக்கான எந்த வேலையும் அவங்க செய்யவே இல்லை. அப்படி ஒரு கருத்து பரப்பப்பட்டுச்சு, ஒரு பொய்யான ஒரு கருத்தை வந்து உருவாக்கு.
கிட்டத்தட்ட நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அந்த பத்து ஆண்டு காலம் இடைவெளிக்கு பிறகு சினிமா துறையில் வராரு. ஆனால் இப்போது சமீப காலமாக இல்லை, அந்த காலகட்டத்திலேருந்து நடித்தா ஒரு ஹீரோவாக தான் நடிக்கிறார். எந்த ஒரு காமெடி படத்துலையும் அவர் ட்ராவல் ஆகலை.
இல்லை, அது அவருடைய அது அவருடைய விருப்பம், அவர் சாய்ஸ்.
ஏன் அந்த இல்லை படம் கிடைக்கலையா அவருக்கு?
இல்லை, அப்படி கிடையாது. அவர் ஒத்துக்கிறது இல்லை படங்களை. அவருக்கு நிறையா படம் வந்துச்சு, அவர் ஒத்துக்கிறது இல்லை. அவர் தேர்ந்தெடுத்து நடிக்கிறார். இப்போ மாமன்னன் படத்தில் வந்து அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ஏறத்தாழ கதையே அவர் மேலே தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி நல்ல கேரக்டர் கிடைச்சா அவர் நடிப்பார். அவர் வந்து ஒரு அற்புதமான கலைஞன். ஒரு மனிதனுக்கு வந்து பல குணங்கள் இருக்குது. அந்த குணாதிசயங்களை அவருக்கு ஒரு கலைஞனாக வெற்றி பெற்றிருக்காரு. மிகச்சிறந்த நடிகனாக இருந்திருக்காரு. நகைச்சுவை இப்போ வந்து ஒரு அபாரமான நகைச்சுவை ஆற்றல், ஒரு பெரிய கலை ஆற்றல் மிக்கவராக இருந்திருக்காரு. அதைத்தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர எல்லாருக்கும் திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது வடிவேலு மிகச்சிறந்த கலைஞன். சக நண்பர்கள் விஷயத்தில் அவருக்கு நிறையா முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு, பல நிறுவனங்களோட முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. அதை தீர்த்து கொள்கிற விஷயம் வந்து அவரோட பர்சனல் விஷயம். அதை நம்ம வந்து நம்ம கட்டளையிட முடியாது. யாரும் அதற்கு கருத்து சொல்வது என்பது நடைமுறைக்கு உதவாது.
வடிவேலோட வாழ்க்கை சுவாரஸ்யங்களை நல்லா தெளிவுபடுத்துனீங்க சார். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.